மன்னார் முசலி பிரதேச செயலாளர் பிரிவுக்கான அபிவிருத்தி குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இணைத் தலைவர்களான அமைச்சர் ரிஷாட் பதியுதீன், பாராளுமன்ற உறுப்பினர்களான சார்ல்ஸ் நிர்மலநாதன், கே மஸ்தான் ஆகியோரின் தலைமையில் இன்றைய அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற்றது. இணைத் தலைவர்களுள் ஒருவரான வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் சார்பில் வடமாகாண போக்குவரத்து அமைச்சர் ப. டெனீஸ்வரன் கலந்து கொண்டிருந்தார்.
வாழ்வாதார பிரச்சனை. நிறைய பேர் வந்தாங்க, திருப்பி போயிட்டாங்க, வீடுகள் மூடி கிடக்கு. தயவு செய்து வீடுகள்ல இருக்காததுக்கு காரணம் என்னன்னு அடையாளப்படுத்தி டிஎஸ் அந்த விஷயத்தை ஒவ்வொரு ஃபேமிலியையும் கூப்பிட்டு கதைச்சு இடிக்க சொல்லு. இல்லையா அவங்கள ஊர்ல உள்ள வீடு இல்லாத ஆட்களை கொடுக்க சொல்லி சொல்லும். அல்லது காரணம் இருந்தா என்ன காரணம், கல்வியா பொருளாதாரமா அல்லது வாழ்வாதாரமா, அந்த ஏற்பாடை செய்து கொடுக்கக்கூடிய ஏற்பாடுகளை செய்யும்.
மாதிரி இன்றைக்கு கூட்டத்தை பாருங்க, மைக் செட்டிங் இல்லை, எவ்வளவு பிற சரியா ஐடிஎம் டிஎஸ் இல்ல, ஏடிஎஸ் இல்ல, சம்பந்தப்பட்ட நிர்வாகம் யாருமே இந்த அதாவது பிரதேச செயலகம் எப்படி செயல்படுறங்கிறதே பெரிய பிரச்சனையா இருக்குது. இந்த முசலி பிரதேச சபையிலிருந்தும் மணல், அந்த மணல் வந்து அதுகள் தற்பொழுது மன்னார் மாவட்டமும் இல்ல, இது சம்பந்தமா நான் கேட்டேன், டிஎஸ் தர்றாரு விளக்கம். அதான்
சம்பந்தமா நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கு. இந்த இவருக்கு பிரச்சனை இருக்கு, இது பிரச்சனை, எல்லாருக்கும் இருக்கிறதால
எங்களுக்கு பிரச்சனை ஒண்ணும் இல்லை. எங்களுக்கு வீடு கட்ட ஜிஎஸ் தான் விட மாட்டேங்க.
சார் அல்ப சொல்லி முடிச்சுட்டாங்க.
கல்லறை பவுண்டேஷன் போட அரச காணி கொஞ்சம் 1.5 வருஷம் டீச்சிங்
உங்களே ஜிஎஸ் கொஞ்சம் நில்லுங்களே, நான் அப்ப முடிச்சுட்டாரு தான் கிடைக்கிறோம். ஜிஎஸ் இல்லையா?
இல்ல, வந்து எங்களை நாங்க வந்ததை கண்டுட்டு போயிட்டாரு. நாங்க வர போயிட்டார்.
சரி, அந்த காணியை கொடுக்க சொல்லி சொல்லுவோம். டிஎஸ் அவ்வளவு காய்ச்சி கொண்டு இருக்கலாது. ஆதிமுறை காணியை கொடுக்க சொல்லி அது தருவாங்க, போங்க நீங்க. அடுத்தது உங்களை GS Raja GS Raja GS Raja GS GS கொடுங்கோ, அதையும் நீங்க எடுத்து நடவடிக்கை எடுக்க அவசரம். தயவு செய்து போங்க, மீட்டிங் குழம்பு இல்லை. எம்பி மார் கதைக்கவும் வேணும். அடுத்தது.